தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்த பிறகும் நீதிமன்ற உத்தரவை தடுக்கும் நோக்கத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் 144 தடை உத்தரவை பிறப்பித்தார். நீதிமன்ற உத்தரவின்படி தீபம் ஏற்ற சென்றவர்களை மதுரை மாநகர துணை ஆணையர் இனிகோ தடுத்துள்ளார். இவற்றுக்கு உரிய காரணத்தை தெரிவிக்காத பட்சத்தில் கலெக்டர் உள்ளிட்டோர் மீது வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படும் என மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan கூறியதால் கலெக்டர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். ஆட்சியாளர்களின் உத்தரவை செயல்படுத்த போய் தாங்கள் நீதிமன்றத்தில் சிக்கிக் கொண்டோமே, இந்த விவகாரம் தாங்கள் பதவியில் இருக்கும் வரை தொடரும் என IAS IPS அதிகாரிகளும் அச்சப்படும் சூழ்நிலை உருவாகிவிட்டது. மதுரையில் உள்ள புகழ்பெற்ற திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என மதுரை கழுகுமலை பகுதியைச் சேர்ந்த ராமரவிக்குமார் என்பவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு அடிப்படையில் கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்ற இந்து சமய அறநிலையத்துறை அனுமதிக்க வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan உத்தரவு பிறப்பித்தார். ஆனால் மத நல்லிணக்கத்திற்கு இடையூறு ஏற்படும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என கூறி மதுரை மாவட்ட கலெக்டர் பிரவீன்குமார் 144 தடை உத்தரவு பிறப்பித்ததோடு மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உத்தரவின் பேரில் துணை ஆணையர் இனிகோ திவ்யன் தலைமையிலான காவல்துறையினர் தீபம் ஏற்ற சென்ற ராம ரவிக்குமார் உள்ளிட்டோரை தடுத்துவிட்டனர். இதை எதிர்த்து ராம ரவிக்குமார் உடனே நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என மீண்டும் நீதிபதி GR Swaminathan உத்தரவு பிறப்பித்ததோடு பாதுகாப்பிற்கு மத்திய பாதுகாப்பு படை போலீசார் செல்ல வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்தார். இதன் பிறகும் தீபம் ஏற்ற மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையினரும் அனுமதிக்கவில்லை. இதனால் கலெக்டர் பிரவீன்குமார், கோயில் செயல் அலுவலர் யக்ன நாராயணன், மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன், துணை ஆணையர் இனிகோ திவ்யன் ஆகியோர் மீது ராமரவிக்குமார் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு விசாரணை நீதிபதி GR Swaminathan முன்னிலையில் நேற்று மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு வந்தது. வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கலெக்டர் பிரவீன்குமார், காவல் ஆணையர் லோகநாதன், துணை ஆணையர் இனிகோ திவ்யன், கோயில் செயல் அலுவலர் யக்ன நாராயணன் ஆகியோர் நேரில் ஆஜராகினர். தலைமை செயலாளர் முருகானந்தம் சார்பில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்தனர். அப்போது 144 தடை உத்தரவை நீங்களாகவே பிறப்பித்தீர்களா அல்லது வேறு யாரும் அறிவுறுத்தினார்களா என கேட்டபோது கள நிலவரம், போலீசாரின் அறிக்கை அடிப்படையில் சுயமாக முடிவெடுத்து தடை உத்தரவை பிறப்பித்ததாக கலெக்டர் கூறினார். தடை உத்தரவை நீதிமன்றம் ரத்து செய்த பிறகும் தீபம் ஏற்று வந்தவர்களை ஏன் தடுத்தீர்கள், யாரும் உங்களுக்கு தடுக்கும்படி அறிவுறுத்தினார்களா என காவல்துறையினரிடம் கேள்வி எழுப்பினார். சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என்பதால் கூட்டத்தை கட்டுப்படுத்த சுயமாக முடிவெடுத்ததாக துணை ஆணையர் இனிகோ திவ்யன் பதிலளித்தார். கோயில் செயல் அலுவலர் நாராயணனிடம் நீங்களாக செயல்பட்டீர்களா அல்லது அமைச்சர் சேகர்பாபு ஏதாவது கூறினாரா என கேட்டார்.
மேலும் தர்கா சந்தனக்கூடு திருவிழாவின் போது கோவிலுக்கு சொந்தமான கள்ளத்தி மரத்தில் தர்கா கொடியை ஏற்ற ஏன் அனுமதித்தீர்கள் எனவும் கேள்வி எழுப்பினார். தீபத்தூண் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாததற்கு வருத்தம் தெரிவித்து கடிதம் கொடுக்கவில்லை. எனவே அதிகாரிகள் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும் என நீதிபதி சுவாமிநாதன் கூறினார். இதை கேட்ட அதிகாரிகள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். பதில் மனு தாக்கல் செய்ய கால அவகாசம் வேண்டும். பதில் மனுவில் நீதிமன்றத்திற்கு திருப்தி இல்லாத நிலையில் நீதிமன்றம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து உத்தரவு பிறப்பிக்கலாம் என அரசு வழக்கறிஞர் தெரிவித்தார். உடனே நீதிபதி நீதிமன்ற அவமதிப்பு செய்த அதிகாரிகளுக்கு உரிய அவகாசம் வழங்கப்பட்டது. இவர்கள் மீது ஏன் அவமதிப்பு வழக்கு நடவடிக்கைகள் தொடங்கக்கூடாது என்பதற்கு விளக்கம் கோரியும் இதுவரை அதற்கான காரணத்தை தெரிவிக்கவில்லை. உடனே அவமதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. மனுக்கள் இன்னும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவில்லை. மேலும் கால அவகாசம் தேவை என அரசு சார்பில் தெரிவித்தனர். தீபத்தூணில் விளக்கு ஏற்ற நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை கோயில் அதிகாரிகள் நிறைவேற்றவில்லை. நீதிமன்ற உத்தரவை தோற்கடிக்கும் வகையில் தடை உத்தரவை கலெக்டர் பிறப்பித்தார். இதை நீதிமன்றம் ரத்து செய்த பிறகும் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற விடாமல் காவல்துறை துணை ஆணையர் இனிகோ திவ்யன் தடுத்துள்ளார். இதற்கான தகுந்த காரணத்தை அவர் தெரிவிக்காத பட்சத்தில் நீதிமன்ற அவமதிப்பு செய்தவர்களுக்கு எதிராக வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படும். இந்த நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து அரசு மேல்முறையீடு செய்த பிறகும் அதை டிவிஷன் பெஞ்ச் ஏற்றுக்கொள்ளவில்லை. மலை உச்சியில் உள்ள தீபத்தூண் கோயிலுக்கு சொந்தமானது என டிவிஷன் பெஞ்ச் நீதிபதிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். ஆனால் சந்தனக்கூடு திருவிழாவில் நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக கோயில் வளாகத்தில் உள்ள கள்ளத்தி மரத்தில் பள்ளிவாசல் கொடியை கட்டியுள்ளனர். இதற்கு கோயில் அதிகாரி அனுமதியும் பெறவில்லை. தர்கா அலுவலர்களின் செயல் அப்பட்டமான அத்துமீறிய குற்ற செயல் என்பதை கோயில் அதிகாரியும் ஒத்துக்கொண்டுள்ளார். இதுகுறித்து போலீசில் புகார் தரப்படும் எனவும் போலீஸ் அதிகாரி கூறியுள்ளார். இந்த வழக்கு வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி ஒத்திவைக்கப்படுவதாக நீதிபதி GR Swaminathan கூறினார். எந்த நீதிபதியை எதிர்த்து பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானமும் பல்வேறு வகையில் விமர்சனம் செய்தார்களோ அதே நீதிபதி முன்பாக கலெக்டர், காவல் ஆணையர் உள்ளிட்ட அதிகாரிகளும் கோயில் நிர்வாகிகளும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஆஜராக நேரிட்டது. கோயில் செயல் அலுவலரிடம் விளக்கு ஏற்ற மறுத்ததற்கு காரணம் அமைச்சர் சேகர் பாபுவா என நேரடியாக கேட்டதால் அரசு அதிகாரிகள் கடும் அதிர்ச்சியில் உறைந்து விட்டனர். மேலும் உரிய காரணம் கூறாவிட்டால் மாவட்ட கலெக்டர், துணை ஆணையர் இனிகோ திவ்யன், ஆணையர் லோகநாதன் உள்ளிட்டோர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யப்படும் என்ற அதிரடி உத்தரவையும் நீதிபதி பிறப்பித்துள்ளார். இது கலெக்டர், காவல்துறை அதிகாரிகளை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. தலைமை செயலாளர், டிஜிபி, சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி ஆகியோர் உத்தரவின்படியே நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்த பிறகும் விளக்கு ஏற்ற விடாமல் தடுத்தனர். தற்போது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் கலெக்டர், காவல் ஆணையர், துணை ஆணையர், கோயில் செயல் அலுவலர் ஆகியோர் சிறைக்கு செல்ல நேரிடும். குறிப்பாக எந்த நீதிபதியை பற்றி தரக்குறைவான வார்த்தைகளால் ஆளும் கட்சியும் கூட்டணி கட்சியினரும் விமர்சனம் வைத்தார்களோ அதே நீதிபதி முன்பு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் அரசின் மேல்முறையீடும் தள்ளுபடியாகிவிட்டது. இனி உச்ச நீதிமன்றம் சென்று தடை உத்தரவை பெற்றால் மட்டுமே இந்த அதிகாரிகள் சிறை தண்டனையில் இருந்து தப்பிக்க முடியும். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்தால் நிலைமை மேலும் மோசமாகிவிடும். ஆளும் கட்சிக்கு ஆதரவாக நடந்து கொண்ட கலெக்டர், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் கோயில் செயல் அலுவலர்களுக்கு தான் இப்போது பெரும் சிக்கலாகிவிட்டது. இதை அரசும் சட்ட நிபுணர்களும் எப்படி கையாளப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நீதிபதி GR Swaminathan மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆளும் கட்சி பாராளுமன்றத்தில் கொண்டு வந்ததால் ஒட்டுமொத்த நீதிபதிகளும் நீதித்துறையினரும் ஆளும் கட்சி மீது கடும் கோபத்தில் உள்ள நிலையில் இந்த வழக்கில் அடுத்தடுத்து சறுக்கல்களை ஆளும் கட்சி சந்தித்து வருவது மட்டும் உண்மை.